தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு கிர்கிஸ்தான் தேசத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். மத்திய ஆசியாவில் அமைந்துள்ள இந்த நாட்டுக்காக இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தலைநகரமானது பிசுகேக்கு. இதனுடைய ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, சுமார் 71 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே தேவனுடைய ராஜரிகம் உண்டாகும்படியாய் நாம் ஜெபிப்போம். 90% மக்கள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறார்கள். 7% மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறார்கள். மற்ற 3% மக்கள் வேறு மதத்தை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். இந்த கிர்கிஸ்தான் தேசத்திலே 7 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. 44 மாவட்டங்கள் உள்ளடக்கப்பட்ட இந்த தேசத்தின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், இத்தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிர்கிஸ்தான் தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்தில் வருகிறோம். சுமார் 71 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளிலே நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதித்தருளுங்க ஆண்டவரே. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். ஆளுகிறவர்களுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தையும் பலத்தையும் சத்துவத்தையும் கர்த்தர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சாயலின்படி உருவாக்கப்பட்ட உம்முடைய சுவாசத்தை கொண்ட உம்முடைய ஜனங்கள் அப்பா ஆண்டவரே, இவர்கள் மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வருவதற்கு கர்த்தர் நீங்க உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும், கர்த்தருடைய ராஜரிகம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆவியை கர்த்தர் பொழிந்தருள பண்ணும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஒவ்வொருவருடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஒவ்வொருவரும் ஆண்டவரே, அந்த ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றியும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. உம்முடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் இங்குள்ள திருச்சபைகள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. எழுப்புதல் பெற்ற திருச்சபையாய் இருக்கட்டும். தேசத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே ஊழியர்கள், ஆண்டவரே விசுவாசிகளை கர்த்தர் ஆண்டவரே இந்த திருச்சபையிலே கர்த்தர் எழுப்பி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய அசைவாடுதல் உண்டாகட்டும், எல்லை எங்கும் பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்துக்குள்ள உம்முடைய தயவுக்குள்ள இந்த தேசத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.